Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான ரவா கிச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்து விட்டுக்கலாம். பட்டர் நல்லா உருகுனதும் ஒரு கப் அளவு ரவை சேர்த்து விட்டுக்கலாம். ரவை நல்லா செவந்து வாசம் வரணும் நமக்கு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவை வறுபட்டு வாசம் வருது. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துட்டு அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டர் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்து விட்டுட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். 10 முந்திரி சேர்த்து விட்டுறலாம். காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி சேர்த்து விட்டுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய் சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க மேலே தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா பீன்ஸ், கேரட் கொஞ்சம் இதோட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகணும். இப்போ இதில் 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுருங்க. காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும், அது வரை இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. காய் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்து வச்ச ரவையை இதோட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை கட்டியாகாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை மூடி 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆகிருக்கு. அவ்வளோதான், நம்மளோட ரவா கிச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
நீங்களும் இதே மாதிரி ரவா கிச்சடி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.